முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் உடனடியாக எந்த விதமான கலந்துரையாடல்களுமின்றி தியாக தீபம் திலீபன் அண்ணாவினுடைய முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு வந்து கொண்டாடப்பட்டிருக்குது. மக்களுக்கு தடையின்றி மின்சாரத்தை வழங்குவதற்கான ஜப்பான் நாட்டால வழங்கப்பட்டிருந்த பதினோரு திட்டங்கள் மீள ஆரம்பிக்கப்படும், இருபத்தி ஐயாயிரம் ரூபாயாக அதிகரிக்க சொல்லி ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய தலைவராக ரணில் விக்ரமசிங்க என்ற சபாநாயகர், துணை சபாநாயகர், எதிர்க்கட்சி தலைவர் தவிர்ந்த அனைவருக்கும் வழங்கப்பட்டிருந்த, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்டிருந்த போலீஸ் பாதுகாப்பு மெய் பாதுகாவலர்கள் அனைவரையும் உடனடியாக திரும்ப பெறப்பட்டிருக்கிறாங்க. ஹலோ மக்களே, welcome to Yuthe Vox. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாரையுமே மீட் பண்ணுறதுல சந்தோஷம். நாம தொடர்ந்து வந்து வீடியோஸ் போட்டு கொண்டு வரோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நான் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி வச்சிங்கன்னு சொன்னால் தான் அந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ரெண்டு நாளாக வந்து என்னால் வீடியோ போட இல்லாமல் போச்சு. அதுக்கான ரீசன் வந்து ஒரு vlog தான். அது உங்களுக்கு நீங்க பாப்பீங்க, பிறகு வார நாள்ல பாப்பீங்க அது என்ன விஷயம்னு சொல்லி. அந்த ரெண்டு நாளைக்குள்ள நிறைய விஷயங்கள் இலங்கையில நடந்துட்டுன்றே சொல்லலாம். அதைத்தான் நாம இன்றைக்கு ஷோர்ட்டா ஷோர்ட்டா பார்ப்போம். அடுத்த வீடியோவில் முக்கியமா இன்றையிலிருந்து நடக்கிறத கண்டினியூவா பார்ப்போம். இன்றைக்கு நாங்க பார்க்க போற விஷயம் என்னென்று சொன்னால், தியாக தீபம் திலீபன் அண்ணாவினுடைய முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு வந்து அனுஷ்டிக்கப்பட்டிருக்குது. இந்த ஆண்டு நினைவு அஞ்சலியில வந்து பறவை காவடிகள் எடுத்து பக்தர்கள் போல வந்து இந்த நேர்த்தி கடனை செலுத்தினதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. யாழ்ப்பாணத்துல இடம்பெற்ற இந்த நினைவேந்தல்ல நிறைய பறவை காவடிகள் கொண்டு வரப்பட்டதை வந்து பார்த்துக்கொள்ள பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அடுத்தது வந்து anura kumara திசாநாயக் அவர்கள், அதிமேன்மை தங்கிய ஜனாதிபதி anura kumara திசாநாயக் அவர்கள் மின்சக்தி வலுசக்தி அமைச்சுக்களோட கலந்துரையாடல் நடத்தி நிறைய தீர்மானங்களை முன் வச்சிருக்கிறார். அதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மக்களுக்கு தடையின்றி மின்சாரத்தை வழங்குவதற்கான நடைமுறைகளை மேற்கொள்ள சொல்லி பணிப்புரை விடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது இந்திய உதவி திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட சோலார் பேனல்ஸை வந்து நிறைய பிரிவேனாக்களுக்கு பிரிச்சு கொடுக்க சொல்லி ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது. கிராமிய அபிவிருத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுக்காக இலகுவான ஒரு நடைமுறை திட்டத்தை வந்து நடத்த சொல்லி, அதாவது கிராமங்களுக்கு போய் சேர வேண்டிய மானியங்கள், அடுத்தது அபிவிருத்தி திட்டங்களை வந்து மூன்று மாசங்களுக்குள்ள அமுல்படுத்துறதுக்கு தேவையான ஒரு ஒரு குழுவை வந்து நியமிக்க சொல்லி ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி இத்தனை வருடங்களாக பூட்டப்பட்டிருந்த ஜனாதிபதி மாளிகைக்கு போற பாதைகள் ரெண்டுமே உடனடியாக அமுலுக்கு வர வகையில திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு முக்கியமான விஷயம் என்றுதான் சொல்லணும். நமக்கு முதல் இருந்த ஜனாதிபதிகள் வந்து இந்த பாதை பாதையை வந்து மூடினபடிதான் வச்சிருந்தாங்க. ஏனென்று சொன்னால் ஜனாதிபதியினுடைய உத்தியோக வாசஸ்தலத்திற்கான பாதுகாப்புக்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஆனால் நமது அதிமேன்மை தங்கிய ஜனாதிபதி Anura kumara திசாநாயக் அவர்கள் அந்த ரெண்டு பாதையுமே உடனடியாக அமலுக்கு வர வகையில திறந்து வச்சிருக்கிறார். அதை தாண்டி நம்மட ஐஎம்எஃப், அதாவது நமக்கு பொருளாதார கஷ்டத்தில் இருக்கும்போது கடன் உதவி தந்து நம்மட நாட்டோட பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக உதவி கொண்டிருந்த ஐஎம்எஃப் வந்து தொடர்ந்தும் அவங்களோட சப்போர்ட்டை ஜனாதிபதி Anura kumara அவர்களுக்காக வழங்குறதாக முடிவெடுத்திருக்காங்க. ஜப்பான் நாட்டால வழங்கப்பட்டிருந்த பதினோரு திட்டங்கள் மீள ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி ஒரு அறிவி ஒரு அறிக்கையை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதை பத்தி கொஞ்சம் விரிவா பார்த்தோம் என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் ஜப்பான் நாட்டுக்கும் இலங்கை நாட்டுக்கும் நிறைய ஒரு நெருக்கமான உறவு காணப்பட்டது என்று சொல்லலாம். அவங்களோட தலைமையில கொழும்பு நகரத்துக்குள்ள இலகு ரயில் சேவை வந்து செயற்படுத்தப்பட செயற்படுத்தப்படுறதுக்கு இருந்தது. அந்த சேவை வந்து ஒரு சில விஷயங்களால உடனடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இடைநிறுத்தப்பட்டது. இது வந்து நம்மட முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் உடனடியாக எந்த விதமான கலந்துரையாடல்களுமின்றி இந்த திட்டத்தை வந்து இடைநிறுத்தி இருந்தார். இதால ஒரு பெரிய ஒரு பிணக்கு இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையில இருந்தது என்று சொல்லலாம். இது ஏன் நடந்தது என்று சொல்லி நிறைய பொருளாதார வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் சீனாவுடனான தொடர்பை வந்து நிறைய நெருக்கமாக வச்சிருந்தார். சோ அதால இந்த பீஜிங் அதோட தலைநகரத்தோட இருந்த தொடர்புகளால வந்து இந்த ஜப்பான் நாட்டோட இருந்த பொருளாதார தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த விஷயத்தை வந்து மீண்டும் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த அதிவேக அதிவேக இல்லை, அதாவது அந்த இலகு ரயில் சேவையை தவிர்த்து ஏனைய பதினோரு திட்டங்களையும் இப்ப அமுல்படுத்துறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த ஜனாதிபதியோட சேர்ந்து. அப்ப அதை ஏன் அவங்க செய்யலைன்னு சொன்னால், எப்படி இருந்தாலும் ஒரு கோபம் இருக்கும் என, ஒரு ஆலோசனையுமே இல்லாம ஒரு கலந்துரையாடலுமே இல்லாம திடீரென்று ஒரு ப்ரொஜெக்டை வந்து கட் பண்ணி விட்டா ஒரு கடுப்பு ஒன்று இருக்கும் என்ன. ஸோ அதால தான் அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒரு முக்கியமான விஷயமா சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொன்னால், இந்த பதினோரு திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற விதத்தை பார்த்து கொண்டு அடுத்த கட்டமாக இலகு ரயில் சேவை வந்து இதற்கான ப்ரொஜெக்ட் வந்து ஆரம்பிக்கப்படுறதுக்கு யோசிக்கிறோம் என்று சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்கலாம் என்று சொன்னா, அவங்களுக்கு ஒரு கடுப்பு இருக்கும்ன்றதுல சந்தேகமே இல்லை. அடுத்தது வந்து மீன்பிடி தொழில் செய்கிறாக்களுக்கு வந்து எரிபொருள் மானியம் வழங்க சொல்லி ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது ஜனாதிபதியால. அடுத்தது விவசாயிகளுக்கு கடந்த காலங்களில் வந்து பதினையாயிரம் ரூபாய் உர மானியம் வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. அந்த உர மானியத்தை வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாயாக அதிகரிக்க சொல்லி ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் விரைவாக நடைமுறைப்படுத்த சொல்லி ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு அடுத்தது இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை நிறைய பேர் சமூக வலைதளங்கள்ல பார்த்திருப்பீங்க. ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய தலைவராக ரணில் விக்ரமசிங்க என்ற தலைப்புல நிறைய ஆர்டிகல்ஸை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. கடந்த காலங்கள்ல இலங்கையில ஐஎம்எஃப் ஓட சேர்ந்து பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக நம்மட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நடந்து கொண்ட விதத்தை பார்த்து கொண்டு வார வருடம் ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய தலைவர் பதவிக்காக ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய பெயரும் வந்து பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது என்றுதான் உண்மை. இவர்கிட்ட அதுக்கான விருப்பம் கேட்கப்பட்டதாகவும் இன்று வரை அதற்கான எந்த ஒரு பதிலும் ரணில் விக்ரமசிங்க ஐயா அவர்கள் கொடுக்கவில்லை என்பதும் தெரிய வருகிறது. இருந்தாலும் நிறைய செய்திகள்ல வந்து அவர் அடுத்த ஜனவரி வந்து பதவி ஏற்கிறார். அவருடைய மனைவியும் வேறொரு பல்கலைக்கழகத்துல விரிவுரையாளராக பணியாற்றுறதுக்காக வெளிநாடு போறாங்க. நாட்டை விட்டு ஜனாதிபதி போறார், அதாவது முன்னாள் ஜனாதிபதி வந்து நாட்டை விட்டு போறார் என்று சொல்லி நிறைய விஷயங்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதுல முக்கியமா ஒரு ஒபிஷியலான விஷயம் இதுதான், பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய பேரும் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் முடிவாக தீர்மானிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. நம்ம முதலே பார்த்தோம், பழைய வீடியோல நாங்க பார்த்திருக்க பார்த்திருக்கோம் அறுபதாயிரம் வாகனங்கள், அதாவது அரச வாகனங்கள், அரச அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்கள், அவர்களுடைய செயலாளர்கள் பயன்படுத்திய வாகனங்கள், அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால குவிக்கப்பட்டிருந்தது. அந்த வாகனங்கள் அத்தனையுமே உடன் அமுலுக்கு வரும் வகையில அத்தியாவசிய சேவைகளுக்கு பிரிச்சு கொடுக்க சொல்லி ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது நம்மட சிபி, அடுத்தது நீர்வளங்கள், இப்படியான அத்தியாவசிய சேவைகளுக்கு வந்து இந்த வாகனங்களை உபயோகிக்கிறதுக்காக பிரிச்சு கொடுக்க சொல்லி ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்க அவர்கள் பணிப்புரை விடுத்திருக்கிறாரு. அடுத்தது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நிறைய அதிரடியான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நவம்பர் பதினாலாம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடக்க போகுதுன்றதும் அறிவிக்கப்பட்டாச்சு. யார் யாரு கேட்க போறாங்க, யார் யாரு கட்சிகள்ல கேட்க போறாங்க, யார் யாரு சுயேட்சையாக கேட்க போறாங்கன்ற விஷயம் எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே நம்ம பார்ப்போம். இன்னொரு அதிரடியான விஷயம் என்று சொல்லியிருந்தேன், அது என்னன்னு சொன்னால் வந்து சபாநாயகர், துணை சபாநாயகர், எதிர்க்கட்சி தலைவர் தவிர்ந்த அனைவருக்கும் வழங்கப்பட்டிருந்த, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்டிருந்த போலீஸ் பாதுகாப்பு மெய் பாதுகாவலர்கள் அனைவரையும் உடனடியாக திரும்ப பெறப்பட்டிருக்கிறாங்க என்று சொன்னால் அவங்களுடைய பாதுகாப்புக்கு வழங்கப்பட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் அவங்களுடைய கடமைகளுக்கு மீண்டும் போக சொல்லி பணிப்படை பணி பணிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது அவங்க அவங்களோட ஸ்டேஷனுக்கு அவங்க போய் அவங்களோட வேலையை அவங்க செய்யலாம். இந்த பாதுகாப்பு கடமைகள்ல இருந்து அவங்க மீளப்பெறப்பட்டிருக்காங்கன்றதும் ஒரு செய்தி. உடனடியாக உடனடியாக அவங்களுக்கு வர வகையில மீளப்பெறப்பட்டிருக்காங்க. இப்படியான நிறைய அதிரடியான விஷயங்கள் வந்து இந்த ரெண்டு நாளைக்குள்ள நடந்து முடிஞ்சுதுன்றே சொல்லலாம். ஒரு புத்தக கண்காட்சிக்கு Anura kumara அவர்கள் போயிருந்த இடத்துல நம்மளோட ஜனாதிபதிக்கு கிட்ட நெருங்குறதுன்றதே பெரிய ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். இப்ப வந்து நிறைய இளைஞர்களோட சேர்ந்து அவர் பேசி கொண்டிருக்கிற மாதிரியான வீடியோக்களும் நிறைய பேரோட சேர்ந்து அவர் போட்டோ எடுத்து கொண்டிருக்கிற மாதிரியான வீடியோக்களையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஒரு ஜனாதிபதி இந்த அளவுக்கு ஒரு இலகுவானவராக ஒரு எளிமையானவராக நடந்து கொள்றது வந்து பாராட்டுக்குரிய விஷயம் என்றே சொல்லணும். இதே மாதிரி வந்து பயணிப்பாராக இருந்தால் நிச்சயம் இலங்கை முன்னேறும் என்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுக்கான ஒத்துழைப்பை ஒரு இளைஞர் சமுதாயம் என்ற வகையில எல்லாருமே கொடுத்து கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்கன்றே சொல்லணும். அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையுமே வந்து மீட் பண்றேன். எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் வீடியோஸ் பார்க்க முடியும். அந்த பெல் பட்டனையும் தட்டி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்து சேரும். அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.